ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, முதல்வரின் தனிப்பிரிவு இணையதளம் மூலமாக உங்கள் குறைகளை ஆன்லைன் மூலம் விண்ணப்பிப்பது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த ஆன்லைன் மூலமாக விண்ணப்பித்து உடனடியாக அப்பாயின்மெண்ட் ஆர்டர் பெற்றிருக்காங்க. அதுக்கான நியூஸும் இன்றைக்கி கொடுத்துருக்காங்க. அது என்னன்றதை பார்க்க போகிறோம். ஒரு சிறப்பான செய்தி தான் இந்த வீடியோவில் ஃபுல் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இதுக்கு எப்படி ஆன்லைனில் விண்ணப்பிக்கணும் என்றதை ஃபுல் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே Telegram Group இருக்குது, கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிங்க. தமிழக அரசாங்கம் வேலைவாய்ப்பு தகவல்கள், தனியார் துறை வேலைவாய்ப்பு தகவல்கள், அரசாங்கம் வழங்கும் நலத்திட்ட உதவிகள் அனைத்துமே ஷேர் பண்ணப்படும். நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னாக்கா, மேட்டூர் அணை திறப்பதற்காக சென்றபோது மனுக்கள் சகோதரி சௌமியாவிடம் இக்கடிதம் கவனத்தை ஈர்த்தது சொல்லி கொடுத்துருக்காங்க. பேரிடர் காலத்தை கொடை உள்ளத்தோடு உதவ முன் வந்த அவரது எண்ணம் நெஞ்சத்தை நெகிழ வைத்து சொல்லி கொடுத்துருக்காங்க. அவர் என்ன பண்ணாங்கன்னா, சௌமியா வந்து அவர்கள் வந்து முதலமைச்சர் கொரோனா நிவாரண நிதிக்கு கொடுத்துருக்காங்க. அது கூட அவங்க ஒரு மனு கொடுத்துருந்தாங்க. அந்த மனு பார்த்தீங்கன்னாக்கா, எனக்கு வேலை வாய்ப்பு இல்லை, எங்கள் அம்மா கொரோனானால் உயிர் இழந்துட்டாங்க, எனக்கு வேலை வாய்ப்பு இல்லை, வேலை வாய்ப்பு உருவாக்கி தருமாறு கேட்டுக்கொள்கிறேன்னு சொல்லிட்டு கொடுத்துருந்தாங்க. அந்த கடிதத்தையும் கொடுத்துருக்கேன். மேலும் வேணுன்றவங்க கிளிக் பண்ணி பாருங்கள். இது வந்து எதுக்காக சார் ஷேர் பண்ணுங்க? இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா, இன்றைக்கி வந்து நியூஸ் 7 சேனலில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்க மனு கொடுத்தாங்க. முதலமைச்சரை சந்தித்து மனு கொடுத்து உடனே பார்த்தீங்கன்னாக்கா அப்பாயின்மெண்ட் ஆர்டரோட கரூர் அமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மனுக்கான மூலமாக அவருக்கு வந்து ஒரு தனியார் துறையில் வேலைவாய்ப்புக்கான அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வீடு தேடி வந்துச்சு. ஒரு சூப்பரான ஜாபு, அவங்களுக்கு தகுதிக்கு ஏற்ற மாதிரி வேலைவாய்ப்பு கொடுத்துருக்காங்க. இது வந்து எல்லாராலையும் சிஎம் போய் பார்த்து நேராக போய் பார்த்து மனு கொடுக்கணுன்றது அவசியம் இல்லை. சிஎம் செல்லில் மூலமாக நாம் விண்ணப்பித்து நாமளும் வேலைவாய்ப்பை பெற முடியும். நம்மளுக்கான வேலைவாய்ப்பை நாமளே பெற்றுக்கொள்ள முடியும். சிஎம் செல்லில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட குறைகளை எப்படி பதிவு செய்யணும்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்காக தான் இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே Telegram Group இருக்கு, போகலாம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆன்லைன் மூலமாக விண்ணப்பிக்கலாம், ஆஃப்லைன் மூலமாக விண்ணப்பிக்கலாம். தமிழக முதல்வரின் தனிப்பிரிவு இணையதளம் தொடங்கப்பட்டுள்ளது சொல்லி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா 2 நாளைக்கு முன்னாடி தான் சிஎம் செல்னு சொல்லிட்டு தனியாக ஒரு வெப்சைட் ஓப்பன் பண்ணாங்க. அது மூலம் நீங்கள் ஆன்லைன் மூலமாக விண்ணப்பிக்கலாம் சொல்லியிருக்காங்க. நீங்கள் அளித்துள்ள புகார் சம்பந்தமான தகவல்கள், செய்துள்ள புகார் மீது எடுக்கப்பட்டுள்ள நடவடிக்கை பற்றி நீங்கள் அறிந்து கொள்ளவும் வசதி செய்யப்பட்டுள்ள சொல்லியிருக்காங்க. அவங்களோட அஃபிஷியல் அட்ரஸ் கொடுத்துருக்காங்க, வெப்சைட் அட்ரஸ்ஸு. இதுக்கு தபால் மூலம் எப்படி சார் நான் அனுப்பணும்? Chief minister special cell, secretariat, Chennai 600009 phone number கொடுத்துருக்காங்க, ஃபேக்ஸ் நம்பர் கொடுத்துருக்காங்க. இமெயில் மூலமாக அப்ளை பண்ணலாம், ஃபேக்ஸ் மூலமாக அப்ளை பண்ணலான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. விருப்பம் உள்ளவங்க இந்த மாதிரி பண்ணலாம். அப்படி இல்லை சார் நான் ஆன்லைனில் தான் பதிவு பண்ண போகிறீங்கன்னா ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்குது. அது எப்படி sir step by step explain பண்ணுறவாங்க.
இதுதான் சிஎம் செல்லுக்கான வெப்சைட்டு. இந்த வெப்சைட் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் லிங்கில் கொடுக்குறேன். சிஎம் மினிஸ்டர் ஸ்பெஷல் செல் தமிழ்நாடுன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. உங்கள் தொகுதியில் முதலமைச்சர் சொல்லிட்டு ஒரு வெப்சைட் லிங்க்கு கொடுத்துருக்கு. அதில் பார்த்தீங்கன்னாக்கா நோடல் ஆஃபீஸர் லிஸ்ட்டு, உங்களோட மாவட்டத்துக்கான நோடல் ஆஃபீஸர் லிஸ்ட்டு இருக்குது. அதில் நோடல் ஆஃபீஸர் லிஸ்ட்டை கிளிக் பண்ணிங்கனாக்கா மாவட்ட வாரியாக கொடுத்துருக்காங்க. உங்கள் மாவட்டத்தை கிளிக் பண்ணிங்கனாக்கா மாவட்டத்தில் உங்களுக்கான டிபார்ட்மெண்ட் வைஸ் அவங்களோட டெசிக்னேஷன் என்ன, அவங்களோட ஃபோன் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்காங்க. உங்கள் மாவட்டத்தில் இருக்க நோடல் ஆஃபீஸருக்கான நம்பர் எல்லாமே, நம்பரு, இமெயில் அட்ரஸ்ஸு, நீங்கள் யாருக்கிட்ட வேணும்னாலும் தொடர்பு கொண்டு பேச முடியும். இதை நீங்கள் விருப்பம் உள்ளவங்க கிளிக் பண்ணி பாருங்கள். ஹோம் பேஜ் வந்துருங்க. ஹோம் பேஜ் வந்தோடனே பார்த்தீங்கன்னாக்கா லாட்ஜ் your கிரீவன்ஸ்னு சொல்லிட்டு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். லாட்ஜ் your click grievance கொடுத்த உடனே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா login ID or email ID or password கேட்குறாங்க. நான் இப்போ தான் சார் ஃபஸ்ட் டைம் வரேன்னா நியூ ரெஜிஸ்ட்ரேஷன் கிளிக்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். இந்த நியூ ரெஜிஸ்ட்ரேஷனில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட பர்சனல் டீட்டெயில் தான் ஃபில்அப் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களோட இனிஷியலு, உங்களோட நேமு, உங்களோட நேமை டைப் பண்ணுங்கள். உங்களோட ஃபாதர் நேம், உங்கள் அப்பாவோட நேம், அப்பாவோட இனிஷியலு, அப்பாவோட நேமு, உங்கள் அப்பா ஃபாதர் நேம் சொல்லிட்டு டைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஜெண்டர் பார்த்தீங்கன்னாக்கா மேலாக ஃபீமேல்ன்றதை கிளிக் பண்ணிங்க. உங்களோட டேட் ஆஃப் பர்த் பார்த்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட்டு இயரை கிளிக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் மந்த்தை கிளிக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் டேட்டை கிளிக் பண்ணி டேட் ஆஃப் பர்த்தை சூஸ் பண்ணுங்க. அதுக்கப்புறம் அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட்டு வந்து டோர் நம்பர் கொடுக்கணும். அதுக்கப்புறம் ஸ்ட்ரீட் நேம் கொடுக்கணும். உங்கள் பகுதியில் இருக்க வில்லேஜ் குக்ராம்னா கொடுத்தாக்கா ஹேம்லெட்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிட்டு நீங்கள் குக்ராம்னா அந்த நேம் கொடுங்க, அப்படி இல்லைன்னா விட்டுருங்க. அதுக்கப்புறம் தமிழ்நாடு ஸ்டேட் வந்து தமிழ்நாடு, டிஸ்ட்ரிக் வந்து என்ன டிஸ்ட்ரிக்கோ அதை கிளிக் பண்ணிட்டு தாலுக்கா வந்து எந்த தாலுக்காவோ கொடுத்து செக் பண்ணிங்க. வில்லேஜ் நேமும் செட் பண்ணிங்க. பின்கோட் நம்பர் டைப் பண்ணிடுங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இமெயில் ஐடி கொடுத்துங்க. இமெயில் ஐடி கொடுத்தீங்கன்னா ஃபோன் நம்பர் ஃபஸ்ட்டு கொடுங்க. ஃபஸ்ட்டு ஃபோன் நம்பர் கொடுத்துட்டு உங்களோட இமெயில் ஐடி டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். இமெயில் ஐடி டைப் பண்ணிவிட்டு இமெயில் ஐடி கொடுத்து விட்டோன்னே செக்யூரிட்டி நம்பர் இருக்கும். அந்த நம்பரை டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த நம்பரை டைப் பண்ணிவிட்டு செக்யூரிட்டி கோடை டைப் பண்ணிட்டு சப்மிட் கொடுங்க. சப்மிட் கொடுத்த உடனே உங்களுக்கான யூசர் நேம் அண்ட் பாஸ்வேர்டு வந்துடும். யூசர் நேம் பார்த்தீங்கன்னா உங்களோட இமெயில் ஐடி தான். பாஸ்வேர்டு வந்து அவங்களே ஜென்ரேட் பண்ணி கொடுப்பாங்க. அதை காப்பி பண்ணி வச்சுங்க, எல்லாம் சேவ் பண்ணி வச்சுங்க, கம்ப்யூட்டர்லேயே சேவ் பண்ணி வச்சுங்க. காப்பி பண்ணிவிட்டு ஹோம் கிளிக் பண்ணுறேன். ஹோமை கிளிக் பண்ணிவிட்டு திரும்பவும் லான்ச் your கிரீவன்ஸ்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே இமெயில் ஐடி வந்து கேட்கும். உங்களோட இமெயில் ஐடி அதை கொடுத்துங்க. இப்போ கொடுத்த இமெயில் ஐடி டைப் பண்ணிங்க. டைப் பண்ணி முடிச்ச உடனே உங்களுக்கான பாஸ்வேர்டு வந்து கீழே டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை காப்பி பேஸ்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் செக்யூரிட்டி கோடு கேப்சா வந்து டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிவிட்டு லாகின் கொடுங்க. லாகின் கொடுத்த உடனே உங்களுக்கான லாகின் பேஜ் ஓப்பன் ஆகிடும். எனக்கு பாஸ்வேர்டு தெரியல சார், ஃபர்காட் பாஸ்வேர்டு கொடுத்தோம் நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கலாம். லாகின் கொடுத்தோன்னே உங்களுக்கான welcome to CM செல்லுன்னு கொடுத்துருக்காங்க.
உங்களோட ப்ரொஃபைலை அப்டேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, இது மாதிரி டீட்டெயில் அப்டேட் பண்ணால் அப்டேட் பண்ணிக்கலாம். உங்களோட ப்ரொஃபைல் அப்டேட் பண்ணால் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் டேரெக்டாக நீங்கள் லான்ச் the your கிரீவன்ஸ்னு சொல்லிட்டு இருக்கும், அதை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் லான்ச் பண்ணிக்கலாம். அதில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட நேமு எல்லாமே பர்சனல் டீட்டெயில் எல்லாமே வந்துட்டு இருக்கும். என்ன டைப் ஆஃப் லான்ச், நீங்கள் என்ன கம்ப்ளைண்ட் பண்ண போகிறீங்க, என்ன உங்களோட குறைகள் என்னன்றதை கேட்பாங்க. அசிஸ்டண்ட், ஹோம் ஃபைனான்ஸ், எம்ப்ளாய்மெண்ட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். எம்ப்ளாய்மெண்ட்டு இருக்குது, அந்த எம்ப்ளாய்மெண்ட்டை பேஸ் பண்ணி கொடுக்கலாம். நம்ம எம்ப்ளாய்மெண்ட்னா எனக்கு வேலைவாய்ப்பு இல்லை சார், நான் இந்த படிச்சிருக்கேன் சார், இந்த வேலைவாய்ப்பு எனக்கு தேவை சார், அதுக்கேற்ற மாதிரி நம்ம கொடுத்து பண்ணிக்கலாம். நம்ம எம்ப்ளாய்மெண்ட்டை பேஸ் பண்ணி சூஸ் பண்ணிக்கலாம். ஹவுசிங் சொல்லிட்டு இருக்குது, எனக்கு வீடு இல்லை சார், வீடு இல்லாதவங்க வீடு கேட்டு வாங்கிக்கலாம். போலீஸ் ஸ்டேஷனில் எதனா கம்ப்ளைண்ட் பண்ணால் பண்ணலாம். இபியில் எதனா ப்ராப்ளம் இருந்தாலும் பண்ணலாம். வாட்டர் தண்ணி பிரச்சனை இருந்தாலும் பண்ணலாம். எந்த பிரச்சனைக்காலும் இருந்தாலும் இதுக்கு வந்து உங்களுக்கு பண்ணிக்கலாம். இந்த அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட அட்ரஸ் வந்து சேம் அட்ரஸாக இல்லை வேறு அட்ரஸான்னு கேட்குறாங்க. நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ண வேண்டிய இடத்துக்கு சேம் அட்ரஸ்னால் எஸ்ன்னு கொடுங்க, நோன்னு கொடுத்துட்டு நோ கொடுத்தீங்கன்னாக்கா புதுசாக டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்புறம் 4000 லெட்டர்ஸ் நீங்கள் டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது 400 கீவேர்ட்ஸ் வந்து டைப் பண்ணலாம். 4000 லெட்டர்ஸ் 400 கீவேர்ட்ஸை டைப் பண்ணலான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்களுக்கான கீவேர்டை டைப் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு கேப்சா வந்து டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். செக்யூரிட்டி கோடு கொடுத்த உடனே நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வருஷத்துக்கு நீங்கள் 50 தடவை வந்து கம்ப்ளைண்ட் பண்ண முடியும். ஒரு வருடத்துக்கு 50 முறை கம்ப்ளைண்ட் பண்ணலான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதான் அவங்க கீழே கொடுத்துருக்காங்க. You can fill the keyword type பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சப்மிட் கொடுத்தோன்னே உங்களுக்கான ரெஃபரன்ஸ் நம்பர் வந்துடும். ரெஃபரன்ஸ் நம்பரை சேவ் பண்ணி வச்சுங்க. இந்த அப்படி இல்லைன்னா பிரிண்ட் ஸ்க்ரீன் எடுத்து வச்சுக்கலாம். பிரிண்ட் ஸ்க்ரீன் வச்சு எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா வியூ அக்னாலஜ்மெண்ட்டுன்னு இருக்கும். அதை பிரிண்ட்டை போட்டு நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கலாம். உங்களை கம்ப்யூட்டரில் சேவ் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதை நான் பிரிண்ட்டு கொடுத்து நான் கம்ப்யூட்டரில் சேவ் பண்ணி வச்சுக்கிறேன். நெக்ஸ்ட்டு என்னோடய கம்ப்ளைண்ட் என்ன ஸ்டேட்டஸில் இருக்குது சார், செக் பண்ண முடியுமான்னு சொல்லிட்டு கேட்டிங்கனாக்கா ட்ராக் your க்ரீவன்ஸ்னு சொல்லிட்டு இருக்கோம். அந்த ரெஃபரன்ஸ் நம்பர் கொடுத்து நீங்கள் செக் பண்ண முடியும். பெட்டிஷன் நம்பர்னு கேட்பாங்க. பெட்டிஷன் நம்பர் வந்து நம்ம ஆல்ரெடி கொடுத்துருக்கோம். அந்த பெட்டிஷன் நம்பர் கொடுத்து கோடு கொடுத்து சர்ச் கொடுத்தனாலும் ஓகே. அப்படி இல்லைன்னா நம்ம ஆல்ரெடி இப்போ லாகின்ல இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து அண்டர் the ப்ராசஸ்ன்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். கீழே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அண்டர் the ப்ராசஸ்ன்னு இருக்கும். அது பேஸ் பண்ணி தெரிஞ்சிங்கன்னா, அப்படி இல்லைன்னா நீங்கள் உங்களோட பெட்டிஷன் நம்பர் வச்சு உங்களோட ட்ராக் பண்ணிக்க முடியும். அது ட்ராக் பண்ணி கிளிக் பண்ணிங்கனாக்கா அண்டர் the ப்ராசஸ்னு வந்து இதை பேஸ் பண்ணி நம்ம செக் பண்ணிக்க முடியும். இதுதான் சிஎம் செல்லுக்கு நம்ம கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண வேண்டியதுக்கான இது விளக்கம் கொடுத்துருக்கேன். எனக்கு வந்து தமிழில் வேணும்னு சொல்லிட்டு கேட்குறீங்கன்னா தமிழ் வடிவுன்னு சொல்லிட்டு இருக்குது. அதை கிளிக் பண்ணாலும் தமிழ்லேயே ஃபுல்லாகவே கொடுப்பாங்க. உங்கள் தொகுதியில் முதலமைச்சர் அதிகாரிகள் பட்டியல் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. கோரிக்கைகள் பதிவு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க பாருங்க. அந்த கோரிக்கை பதிவுகள் மூலமாக இமெயில் மூலமாக இப்போ புதிய பயனாளர் எல்லாமே தமிழ்லேயே கூட இருக்குது. தமிழில் வேணும்னா மொழி மாற்றம் செய்து நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். மேலும் தகவலுக்கு கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். டெஃபினட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், கூட சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.